லைவ் அப்டேட்டு இந்த படத்தை பாருங்கள். முத்துக்குமரன்ட்ட Sachana செருப்படி வாங்கியிருங்க. என்னது அண்ணன் தங்கச்சியை செருப்பால் அடிச்சாரா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆமாங்க, செருப்பாலே அடிச்சிட்டாரு. அது காரணம் யார் அப்படின்னா இந்த Sachana அப்படிங்கிற பேய் குழந்தை என்ன சொல்லுதுன்னா, Soundharya வந்து எப்போ பார்த்தாலும் சும்மாவே வந்து லப லப லபன்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்க சொல்கிறதுல வந்து ஒரு ரீசன் இருக்காது, அவங்க பேசுறதுல ஒரு ரீசனே இருக்காது. அப்படி தான் என்னைய கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து யாருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை, அவங்க சும்மா லப லபன்னு தான் கத்துவாங்க அப்படின்னு சொல்லி இது Soundharya பற்றி இப்படி பேசிகிட்டு இருக்க. உடனே அண்ணன் Muthukumaran நிப்பாட்டா, நிறுத்து, அப்படியெல்லாம் கிடையாது, அதுக்கு ரீசன்லாம் இருக்குது. ஏன்னா Soundharya வந்து சும்மா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்க முடியாது. விஜய் சேதுபதியே சொன்னார். ஏன்னா Soundharya வந்து விஜய் சேதுபதி முன்னாடி முத்துவோட கிராஃப் வந்து இப்படி இருந்துச்சு, இப்போ கீழே போகுது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொன்னாங்க. அப்போ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, Soundharya வந்து சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கும், 3 தடவை சொல்லிடுச்சு இதோட. ஆனால் அது வந்து பெரிய விஷயமே பெரிய விஷயமே இல்லை சொல்லி தான் நானே நினச்சேன். ஆனால் விஜய் சேதுபதி என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி உன்னைய பற்றி இன்னொருத்தவங்க இப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லி யோசிக்க சொன்னார். அப்போ அந்த இடத்துல வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அது ரீசன் இல்லாமல் இருக்காது. ரீசன்னா நம்ம தான் யோசிக்கணும். ஒருவேளை நம்ம அந்த தப்பை கூட செஞ்சிருக்கலாம், அந்த தப்புலேருந்து நம்ம பாடத்தை வந்து கற்கணும் அப்படிங்கிறத விஜய் சேதுபதி சொன்னார். அதனால வந்து Soundharya சும்மா சொல்லும் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துகிட்டு போகவே முடியாது. அவங்க எதனால சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த தப்பை நம்ம திருத்தணும் Sachana அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அண்ணன் Muthukumaran தங்கச்சிக்கு என்ன பண்ணுறாரு, ஒரு செருப்படி வந்து கொடுக்குறாரு. ஆனாலும் சாச்சனாக்கு என்ன, ஐயோ கிடையாது கிடையாது, நான் மரியாதை எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், ஆனால் வந்து என் மேலே இருக்க வன்மத்தில் என்னை டார்கெட் பண்ணும் அப்படிங்கிறனாலேயே வந்து Soundharya என்னை வந்து சொல்லுனா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது பண்ணுது. அது வந்து கதறிட்டு இருக்கு. அது திருப்பி Muthukumaran சொல்கிறாரு, அது வந்து நீ அப்படி நினைக்கிற, ஆனால் அதை நீ நல்லா பார்த்துக்க, நீ ஒரு வேளை மற்றவங்கள மரியாதை இல்லாமல் சில இடங்களை கூப்பிட்ருக்கலாம், அதை வந்து Soundharya பார்த்துருக்கலாம், அவங்க எந்த இடத்துல வேணால் இந்த இடத்துல பண்ண நீ பண்ண தப்புன்னு வேணால் சொல்லாமல் இருக்கலாம், ஆனால் நீ தப்பு பண்ணும்போது அவங்க கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க, பார்த்துருக்கவும் தான் நீ சில பேருக்கு மரியாதை கொடுக்காம பேசுறீல அப்படின்னு சொல்லி நாக்கோ புடுங்குற மாதிரி ஒரு கேள்வியை வந்து Muthukumaran தங்கச்சி கேட்குறாரு. அப்படியே தங்கச்சி வந்து ஆப்பு Soundharya வந்து தப்பாக பேசி முத்துக்குமரன்ட்ட செருப்படி வாங்கியிருக்கு. ஆச்சரியமாக இருக்குல்ல மக்களை, எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.